இந்த சர்வர் ஒரு பணக்கார லேடிக்காக coffee la Hiles வச்சு கலக்கி கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பணக்கார Lady தான். ஃபர்ஸ்ட் அந்த பணக்கார லேடிக்கு காஃபி கொண்டு போய் கொடுக்கும்போது தெரியாம ஸ்பூன் கீழே விழுந்துரும். அது எடுக்கலாம்னு இவ கீழே குனிவா. அந்த நேரத்தில் அந்த பணக்கார Lady காஃபியை கையில கொட்டி விட்டுருவா. உடனே அந்த சர்வரும் அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுறா. அவளோட கை பயங்கரமா எரிய ஆரம்பிக்கும். இவ கிட்ட பணம் அதிகமா இருக்கனால ரொம்ப திமிரா இருப்பா. அதுக்கப்புறம் அவ கிட்ட போகும்போது இவ கையில போட்டிருக்க ரிங்கை வாங்கி பாப்பா. இது பார்க்கவே ரொம்ப சீப்பா இருக்கு, இது எப்படி போட்டிருக்குன்னு சொல்லி அதை கீழே போட்டு காலால மிதிக்க ஆரம்பிக்கிறா. இந்த சர்வருக்கு ரொம்ப கோவம் வந்துடும். இவளை ஏதாவது பண்ணி ஆகணும்னு இவளோட வீக்னஸ் எடுத்து பார்த்தா இந்த பணக்காரிக்கு ஸ்ட்ரிம்ப்னா சுத்தமா ஆகாது. ஸ்ட்ரிம்ப் ரைஸ்ல ஸ்ட்ரிம்பை மட்டும் தனியா எடுத்து அந்த Lady கொடுத்துருவா. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவளுக்கு பயங்கரமா சைடு எஃபெக்ட் காட்ட ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல காஃபி குடுக்கலான்னு வரும்போது எந்திரிச்சு போயிருவா. இவ கொடுத்த சாப்பாடால தான் இவளுக்கு இப்படி ஆயிருச்சுன்ட்டு ரொம்ப கோவமா இவளை பாக்குறா. அந்த பணக்கார லேடியோட கண்ணு ஒரு மாதிரி செவந்திருக்கும். அதை பார்த்து இவ பயந்துருவா. ஃபிளைட் லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் வரும். அப்படி என்ன பெரிய நியூஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரிய வருது, அந்த ஃபிளைட்ல வந்த பணக்கார Lady இறந்து போயிருக்கா. அதுவும்.